நான் அகமத் பிஸ்தாமி, பிறந்த ஊர் மல்வான, அல் முபாரக் பிரைமரி ஸ்கூல்ல டீச் பண்றேன். மல்வான ஊரை பொறுத்தளவுல கிட்டத்தட்ட 16ஆம் நூற்றாண்டுகள்ல இங்க முஸ்லிம்கள் வந்து குடியேறின சரித்திரம் வரலாறு இருக்குது. கோட்டை யுகம் பிளவுற்று வெடிப்புற்றதுக்கு பிறகு கோட்டையிலிருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டு கொழும்புக்கு மிச்சம் பக்கத்துல இருந்த ஊராகிய இந்த மல்வானில தான் அவங்க வந்து குடியேறின என்ற ஒரு தகவல் தெளிவாக இருக்குது. பள்ளியிலிருந்து நேரெதிராக நாங்க 200 மீட்டர் தொலைவில் பார்த்தா போர்த்துகேயர்களோட கோட்டையை இப்ப காணலாம். அதுல இடிபாடுகளோட தெளிவாக இருக்குது. அதே போல எங்கட பள்ளிக்கு பின்னுக்கால அந்த கோட்டை மன்னண்ட மாளிகை பேலஸ் இருந்ததுக்கான தடயங்கள் சுவடுகள் எல்லாம் இருக்குது. அப்ப ஒரு பக்கம் கோட்டை, மறுபக்கம் மன்னண்ட மாளிகைக்கு நடுவில் இருக்கிறது தான் இந்த பள்ளி. இந்த பள்ளி வாசலை பொறுத்தளவுல 1792ஆம் ஆண்டு ஓட்டு மீரான் என்று சொல்லக்கூடிய அந்த இந்திய வியாபாரி முன்னால் இருக்கக்கூடிய களனி நதி, களனி என்றது இலங்கை வரலாற்றுல கல்யாணி நதி என்ற பிரபல்யமான நதி. அந்த கல்யாணி நதியூடாக வந்து தண்ட சொந்த செலவுல செங்கல்லால ஒரு பள்ளியை கட்டுற 1792ஆம் ஆண்டு. அதுக்கு பிறகு 1892ஆம் ஆண்டு, சரியாக 100 வருடத்துக்கு பிறகு இந்த இடத்தில் இருக்கக்கூடிய விசாலமான பள்ளியை அவர் நிர்மாணிக்கிறார். அதுக்கு பிறகு 1922ஆம் ஆண்டு இந்த மிம்பர் எங்களுக்கு பார்க்கலாம். 1921ஆம் ஆண்டு கட்டப்பட்ட மிம்பர் தான் இது. அஹ்மது ரிஃபாய் பாம்பு மௌலானா என்று சொல்லக்கூடிய ஆன்மீக ஞானி இந்த மிம்பரை கட்டினாங்க. இந்த மிம்பர்ல இன்னொரு சிறப்பம்சம் தான், மிம்பர்ல பின்னுக்கு இந்த லாஞ்சன, இந்த லோகோ டர்க்கி ஒட்டமன் எம்பையரோட இந்த லாட்ஜ் இந்த லோகோவை ஒத்திக்கிறதை எங்களுக்கு பார்க்கலாம். இந்த இலங்கையில் இருக்கிற மிக பிரபல்யமான பழமை வாய்ந்த மிம்பர்கள்ல இந்த மிம்பரும் உண்டு. இஸ்லாமிய கட்டடை மரபுகள் நிறைஞ்ச அடையாளங்களை இங்க காணலாம். இஸ்லாமிய கலை இலக்கியங்களை இதுல காணலாம். எனவே அந்த வகையில கம்பஹ மாவட்டத்துல வக்ஃபு சபையில பதியப்பட்ட முதலாவது பள்ளிவாசலும் இதுதான். கிட்டத்தட்ட 103 வருடம், 100வது, அதாவது நூற்றாண்டு விழா இந்த பள்ளியில நாங்க கொண்டாடினோம். அதாவது 2012ல இந்த பள்ளி புனர் நிர்மாணம் செய்யப்பட்ட விழாவோடு சேர்த்து இந்த மிம்பருக்கான நூற்றாண்டு விழாவையும் இங்க பள்ளியில கொண்டாடினோம். அதுலயும் சிறப்புரையாற்றக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சு. கிட்டத்தட்ட 1700 பேர் இந்த மஹல்லால இருக்கிற ரக்ஸப்பான மஹல்லா அதிகம் வெள்ளத்தால பாதிக்கப்படக்கூடிய ஊராகவும் இது காணப்படும். மார்க்கப்பற்றை பொறுத்தளவுல முதலாவதே ஓட்டு மீரான் இங்க வந்து 1792ல, அதுக்கு பிறகு குதிசி மௌலானா வந்திருக்கிறாரு, அதுக்கு பிறகு முபாரக் மௌலானா, அதுக்கு பிறகு ஷேக் முஸ்தபா வலியுல்லா வந்திருக்கிறாரு. இப்படி ஆன்மீக பின்புலத்தோட கொண்ட ஊராகத்தான் இது இன்றைக்கும் காணப்படுறது. ஆன்மீக சிறப்பு செழுமைகள் எல்லாம் இந்த ஊர்ல சிறப்பாக இருக்கிற, சமூகவியல் ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் மிகவும் புகழ் வாய்ந்த ஊராக இது இருக்கிறதோட இன்னொரு வேர்ல்ட் ஃபேமஸ் ரெக்கார்டு இந்த ஊருக்கு இருக்கிற இந்த மல்வானிலிக்கிற ஸ்பெஷல் ரம்புட்டான். அது போல 1597ல மே மாதம் 29ஆம் தேதி நடைபெற்ற மல்வான கன்வென்ஷன்.
அதாவது பிலிப் மன்னன் ரிப்ரசன்டேட்டிவா இருந்த ஜொரனிமோ அசவிடோ மல்வான ரஜ்ஜுருவா என்ற அடிப்படையில் மல்வானையோட பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்ட மல்வான ஒப்பந்தம் இந்த ஊர்ல தான் நடைபெற்றதும் இந்த ஊரு உலகளாவிய பிரபல்யம் வாய்ந்த ஒரு ஊராக மாறுறதுக்கு காரணம். அதே போல முன்னால் ஓடக்கூடிய கல்யாணி நதி, களனி நதி, அதே போல அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ரொக் கொண்டிருக்கிற ஹிஸ்டரி புக்கில் நாங்க பார்க்கலாம். ரக்ஷபான ரொக் அல்லது ரக்ஷபான ஹில்லுன்னு தான் அந்த ஹிஸ்டோரியன்ஸ் எழுதிக்கிற மல்வான சம்பந்தமாக. போல் பீரிஸ் தன்னுடைய சிலோன் த போர்ச்சுகீஸ் இரா என்ற நூல்ல முதலாவது வால்யூம்ல இது சம்பந்தமாக பேசுகிறார். அதே போல இன்னொரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம், சீதாவாக்க மன்னன் மாயாதுன்ன தண்ட படையில அப்துல் ரஹ்மான் முதியான்சலாகி என்ற ராணுவ வீரன் போராடி யாழ்ப்பாணத்துல கால் பதிச்சதுக்காக இந்த மல்வானைய தேகி ஒப்புவாயாக கொடுத்த என்று பேராசிரியர் சுஜித் அக்கரவர்த்த, கொழும்பு பல்கலைக்கழக ஹிஸ்டரி பேராசிரியர், லங்காதீப பத்திரிகையில அப்துல் ரஹ்மான் யாப்பனையிட்ட பாத்தப என்ற ஒரு ஆக்கத்தை எழுதிக்கிறதும் மல்வானைக்கு சிறப்பு வாய்ந்த.